ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பத்திரமா. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒரு சூப்பரான பாக்ஸை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஒரு லாங் வீடியோவாக போடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காகவே இந்த வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்தேன். ஸோ அப்படி என்ன பாக்ஸ், அதுக்காக இந்த லாங் வீடியோவா அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கிங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா Embroidery பண்ணுறவங்க, ஆரி பண்ணுறவங்க, அப்புறம் டிசைனிங் சம்மந்தமாக எந்த டிராயிங் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுவேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படி என்ன பாக்ஸ் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக ட்ரேசிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ட்ரேசிங் பவுடரை வந்து ஒரு துணி வச்சு யூஸ் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பாஞ்சு, இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நூல் வச்சு தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மெத்தட் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஸோ கஷ்டம்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு அது கொஞ்சம் அன்இவனாக இருந்துச்சுன்னா ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த பாக்ஸு. ஸோ இந்த பாக்ஸ் வந்து எனக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஓகேவா? இது என்ன பாக்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிரிப்பீங்க. ஸோ இது இந்த பாக்ஸ் வந்து ஷூ பாலிஷ் பாக்ஸு தான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஸோ பொசுக்குன்னு அப்படிலாம் நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் யூஸ் பண்ணுறதை உங்ககிட்ட ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். ஸோ இது வந்து புது பாக்ஸு தான், பழசெல்லாம் கிடையாது, நான் யூஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. இது ஓப்பன் பண்ண புதுசு, டேரெக்டாக நான் ப்ளவுஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறேன். இதுக்காக நான் புதுசு வாங்கினேனா அப்படிங்கிறது இல்லை. எங்கள் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஸ்டோர் வந்து நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, என்னுடைய வீட்டுக்காரர் வந்து போலீஸ். ஸோ அவங்களுக்கு அடிக்கடி ஷூ பாலிஷ் பண்ண தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் ஸ்டாக் வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து ஒரு பாக்ஸ் எடுத்து நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக ஸோ நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் யூஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணேன். ஓகேவா?
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
ஸோ இந்த பாக்ஸை இப்போ நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோமா? நான் ஆல்ரெடி இந்த பாக்ஸில் வந்து ட்ரேசிங் பவுடர் வந்து ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஒவ்வொரு தடையும் வந்து அதை டச் பண்ணி நம்ம க்ரே ட்ரேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. அது ஆல்ரெடி நீங்கள் பூட்டி வச்சாலே போதும், அது ஸ்பாஞ்சில் வந்து அந்த ட்ரேசிங் பவுடர் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி தொடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் ஒரு தடவை எடுத்தாலே போதும், அதோடைய பவுடர் எல்லாமே அதில் ஒட்டி தான் இருக்கும். ஸோ நீங்கள் நான் டச் பண்ணி பார்க்கேன் பாருங்கள், கையில் அவ்வளோ ஒட்டலை பார்த்தீங்களா? ஆனால் அதோடைய பவுடர் எல்லாமே அந்த ஸ்பாஞ்சில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தடவை ஸ்க்ரப் பண்ணாலே போதும், அந்த பவுடர் எல்லாமே ஃபினிஷிங் வந்து சூப்பராக வரும். ஸோ எல்லா இடத்துலையுமே அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் நார்மலாக ஒரு நூல் வச்சோ இல்லை வேறு ஏதாவது ஸ்பாஞ்ச் வச்சோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கை ஃபுல்லுமே அந்த பவுட்ரு வந்து இதாகும். ஸோ இந்த பாக்ஸ் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ இது மூலமாக நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும்போது அந்த டிசைனுடைய ஃபினிஷிங் வந்து சூப்பராக பக்காவாக இருந்தது. ஸோ கையிலையுமே அந்த பவுட்ரு ஆகலை. ஸோ நம்ம அடிக்கடி டச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ இது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் ஒரு ஸ்பாஞ்ச் இருந்துச்சு, அதாவது சூ பாலிஷ் ஸ்பாஞ்ச் இருந்துச்சுன்னா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் யூஸ் பண்ணதை எடுத்து நீங்கள் ப்ளவுஸுக்கு போடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஷூவை வந்து நீங்கள் பாலிஷ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற அதை எடுத்து நீங்கள் ப்ளவுஸுக்கு வந்து போட வேண்டாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக புது ஸ்பாஞ்ச் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து க்ளீன் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ப்ளவுஸ்க்குன்னு யூஸ் பண்ண வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபைனலாக இதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோமா?
Everybody listen
Listen, listen.
So நான் இதுக்கு முன்னாடி நார்மலாக ஒரு ஸ்பாஞ்சு வச்சு ட்ரேசிங் பண்ணி எடுத்ததுக்கும் இந்த ஸ்பாஞ்சு வச்சு ட்ரேசிங் பண்ணி எடுத்ததுக்குமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வேணால் நீங்களே பாருங்கள்.
மாசா கெத்தா ஓஹே. <laughs>
ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்குமே கரெக்டாக வரும், சூப்பராக உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அப்புறம் கமெண்டில் வந்து அக்கா ட்ரேசிங் பவுடர் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, அப்புறம் அதில் ஹோல்ஸ் எப்படி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுதேன். ஸோ நம்மளுடைய சேனலை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸு ட்ரைசிங் பவுடரோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்காக சூ பாலிஷ் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தரமாட்டேங்க. ஸோ அதுக்காக நான் ஆர்டர் போட்டு வாங்குறதுக்காக தான் நான் சொல்லுவேன். ஸோ எவ்வளோ பேர் அந்த பாக்ஸ் கேட்கிங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நான் ஆர்டர் போட முடியும். ஏன் அப்படின்னா அட்வான்ஸாக எல்லாம் வாங்கி வச்சு நம்ம வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லைங்க, அதுக்காக தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிடுதேன். நான் யூஸ் பண்ணுற ட்ரேசிங் பவுடரில் வந்து சில பொருட்கள் வந்து நானே ஆட் பண்ணது. ஸோ நான் அந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதே ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ இப்போ நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று கமாண்டில் ஒரு சிஸ்டர் வந்து அக்கா நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரேசிங் பவுடர் நார்மல் டால்கம் பவுடரா இல்லை வேறு எதுவும் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போமா? Bye bye.